Welcome to vibe with Aadhu. இப்போ மழைக்காலம் ஆரம்பிச்சிருக்கு. இது போல நேரத்துல சூடான சூப்பை குடிக்க எல்லாரும் விரும்புவாங்க. நானும் இப்ப சூப்பரான முருங்கைக்கீரை சூப்பு தான் செஞ்சு காட்ட போறேன். முருங்கைக்கீரையில நிறைய மருத்துவ குணம் உண்டு, அயன் சத்தும் நிறைய இருக்கு. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த சூப்பு செய்யறதுக்கு ஒரு கட்டு முருங்கைக்கீரையை ஆஞ்சு வச்சிருக்கேன். ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை தட்டி வச்சிருக்கேன். ஒரு மூணு தக்காளிய அரிஞ்சு வச்சிருக்கேன். கொஞ்சம் மிளகு சீரகம் எடுத்து வச்சிருக்கேன். கொஞ்சம் ஒரு பட் ஒரு ரெண்டு ஏலக்காய், லவங்கம், பட்டை, கொஞ்சம் ஒரே ஒரு பிரிஞ்சி இலை, பச்சை மிளகா ஒரு அஞ்சாறு தட்டி வச்சு இடிச்சு வச்சிருக்கேன். பூண்டும் இடிச்சு வச்சிருக்கேன். கொஞ்சோண்டு சிறுபருப்பு. இந்த சிறுபருப்பு போடுறதுனால சூப் இன்னும் ரொம்ப டேஸ்டா இருக்கும். கொஞ்சோண்டு சிறுபருப்பு எடுத்து வச்சிருக்கேன். இப்போ எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு பேன்ல கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காயறதுக்குள்ள இந்த பாசிப்பருப்பை கழுவிட்டு வந்துடலாம். கழுவி குக்கர்ல போட்டு வச்சுக்கலாம். பாசிப்பருப்புக்கு பதிலாக நீங்க மசூர் தால், சிகப்பு பருப்பு, தோரம் பருப்பு இருக்கும் பாத்தீங்களா, அது கூட போட்டுக்கலாம். ஆனா நான் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். உங்களுக்கு எது சௌரியமோ அதை போட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சிருக்கு. இந்த மசாலா சாமான போட்டுடலாம். லவங்கம், ஏலக்காய், பட்டை, ஒரே ஒரு பிரிஞ்சி இலை. இது இந்த சூப்புக்கு நல்லா வாசனையை கொடுக்கும். கொஞ்சம் மிளகு சீரகம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயத்தை இப்படி தட்டி சேர்க்கறதுனால நல்லா வாசனையா இருக்கும். ரொம்ப வதங்கணும்னு இல்லை, எல்லாம் வேக வைக்க தான் போறோம். கொஞ்சம் வதக்கிக்கலாம். இடிச்சு பூண்டு சேர்த்துக்கலாம். இந்த பச்சை மிளகாய் விழுது சேர்த்துக்கலாம். இந்த சூப்புக்கு இந்த தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துறதுனால சூப் இன்னும் ரொம்ப டேஸ்டா இருக்கும். சும்மா ஒரு எண்ணெயில ஒரு பெரட்டு பெரட்டிக்கலாம். நல்லா வதங்கணும்ட்டு இல்லை. பாசிப்பருப்பை நல்லா கழுவி கொண்டு வந்திருக்கேன். இப்போ கொஞ்சம் தண்ணி ஊத்திக்கலாம் இதுல. இப்போ இந்த வதக்கிய பொருளையும் அதுலயே சேர்த்தரலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இப்போ முருங்கைக்கீரையை இதில் சேர்த்துக்கலாம்.
இப்போ குக்கரை மூடி ஒரு நாலு விசில் கொடுத்து வேக வச்சுக்கலாம். ஒரு நாலஞ்சு விசில் கொடுத்து இறக்கி ஒரு பாத்திரத்துல டிரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சிருக்கேன். இது நல்லா ஆறட்டும். மிக்சியில நல்லா நைஸா அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்க, மிக்சியில போட்டு அந்த இலையெல்லாம் நல்லா அரைச்சிட்டு வந்துட்டோம். அரைச்சிட்டு இப்படி நல்லா வடிகட்டிக்கலாம். செக்க பூரா இதுல தங்கிடும். சூப்பு நமக்கு தெளிவா கிடைக்கும். பாருங்க, நல்லா அரைச்சு வடிச்சு எடுத்துக்கிட்டோம். இதுக்கு இன்னும் நம்ம உப்பு சேர்க்கல. முருங்கைக்கீரையில நிறைய சத்து நிறைய இருக்கு. இது சாப்பிட்றதுனால ரொம்ப உடம்புக்கு நல்லது. இரும்பு சத்து நிறைய. இது சாப்பிட்ற போதே நமக்கு உடம்புல ஒரு நல்ல சுறுசுறுப்பு கிடைக்கும். நம்ம வாரத்துக்கு ஒரு நாளாவது இது போல முருங்கைக்கீரை சூப்பு செஞ்சு சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஹீமோகுளோபின் இன்க்ரீஸ் ஆகும். பாருங்க, இப்ப சூடு ஆறி இருக்கு. சூப்பு வந்து நம்ம சூடாதான் குடிக்கணும். அதுக்காக கொஞ்சம் சூடு பண்றோம். இதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். அருமையான முருங்கைக்கீரை சூப்பு ரெடி ஆயிடுச்சு. இதுல நம்ம கார்ன்ஃபிளவர் மாவு எதுவும் கலக்கல. அது திக்னஸ்க்காக தான் கொஞ்சம் பாசிப்பருப்பு சேர்த்தோம். பாருங்க, நல்லா சூப்பு திக்காவே இருக்கு. இப்ப சூப்பு ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் நம்ம இந்த முருங்கைக்கீரையை சேர்த்துக்கலாம். இந்த சூட்லயே இந்த முருங்கைக்கீரையும் வெந்துரும். குடிக்கிற போது நம்ம பெப்பர் பொடி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஹெல்த்தியான முருங்கைக்கீரை சூப் ரெடி. பாருங்க, இதே போல நீங்களும் வீட்டுல செஞ்சு பாருங்க. ரொம்ப நல்லா இருக்கும். இதுல எந்த மாவோ எதுவும் எதுவும் கலக்கல. ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு. இந்த சூப்பு இந்த மழை காலத்துல நம்ம வச்சு குடிக்கிற போது நம்ம ஆரோக்கியத்துக்கும் ரொம்ப நல்லது.